Friends எல்லாருக்கும் வணக்கம். Welcome to the Kayal Pullinam YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டம்போ இயர் கப்பியை பற்றி தான். எல்லாருமே டம்போ இயர் வந்து தனித்தனியாக போட்டிருப்பாங்க, மேல் தனியாக ஃபீமேல் தனியாக போட்டிருப்பாங்க. நாம் அப்படி போடலை, எல்லாமே வந்து முன்னாடியாக தான் போட்டிருக்கோம். ஒன்று மட்டும் நம்மகிட்ட நல்லா பெரிய காதாக இருக்கும். எல்லாமே வந்து காது நல்லா பெரிய காதாக இருக்கும். ஆனால் ஒன்று வந்து ரொம்ப நல்லா பெருசாகவே காட்டும். ரெண்டு மூணு இது நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். என்ன வருதா உங்களுக்கு? இப்போ நான் அதை கையில் பிடிச்சி காட்டுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அந்த டம்போ இயர் கப்பி இப்போ நம்ம பிடிக்கலாம். அது அமுட மாட்டேங்குது. நான் போது பார்த்தீங்களா, அது கையில் அமுடுவேணாங்குது. இது இந்த இதில் இதோட காது நான் அதிகமாக பெருசாக இருக்குது, அங்கே இருக்குது அந்த போதில் பிடிப்பட மாட்டேங்குதே. பொறுமையாக, ரொம்ப பொறுமையாக இருக்க மாட்டிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம டம்போ இயர். நம்ம டம்போ இயர் கப்பி பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் நல்லா பார்த்தாலே தெரியும் அதோட காது எவ்வளோ அழகாக நல்லா பெருசாக இருக்குன்ட்டு. ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து குவாலிட்டி நல்லா பெருசாக வரணும்னா நம்ம என்ன ஃபீட் பண்ணணும்னா, மொயினா நீங்கள் நல்லா ரெகுலராக ஃபீட் பண்ணாலே போதும். நம்ம கப்பிக்கு வந்து நல்லா க்ரோத் இருக்கும் காது. நம்மகிட்ட டம்போ இயர் நிறையா அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு யார் வேணுனாலும் மெசேஜ் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோவுக்கு நம்ம மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.